Thalapathy sixty nine படம் பூஜை போட்ட உடனே ஷூட்டிங் ஆரம்பிச்சாச்சு. ஃபஸ்ட்டு ஷெட்யூல் சென்னையில் பிரம்மாண்டமான முறையில் எடுத்துகிட்டு இருக்காரு ஹெச் வினோத் டைரக்டர். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே ஜோடியாக நடிக்கிறாங்க. இன்னொரு கதாநாயகியாக மமிதா பைஜு ஆக்ட் பண்ணுறாங்க. அப்புறம் பாலிவுட் ஆக்டர் பாபி தியோல் ஒரு முக்கியமான வில்லன் ரோலில் நடிக்கிறாரு. ரொம்ப கிரிப்பிங்கான ஒரு சப்ஜெக்ட் உள்ள இந்த கதையை வந்து ஹெச் வினோத் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. படம் பூஜை போட்ட அன்னைக்கு ஒரு ஷெடியூலில் முடிச்சிடணும் அப்படிங்கிறதுனால அடுத்த நாள்லேருந்து ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பனையூரில் நம்ம திரைப்பட தொழிலாளர்கள் கட்டி கொடுத்தாங்கல்ல ஒரு பெரிய ஹவுசிங் போர்டு, அந்த ஹவுசிங் யூனிட்ல இருக்கிற ஒரு சின்ன ஃபிலிம் ஸ்டுடியோக்குள்ளே தான் இந்த ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஷெடியூல் வந்து ஆறாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பூஜா ஹெக்டே விஜய் சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் பாபி தியோல் இவங்க சம்மந்தப்பட்ட சில காட்சிகள் எடுக்கிறாங்க. ஸோ பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த ஷெடியூல் தொடர்ந்து போக போகுது. அதுக்கப்புறம் வந்து மாநாட்டு வேலைகளில் விஜய் ஈடுபடுறதுனால ஒரு பெரிய பிரேக் கொடுக்குறாங்க. திருப்பும் அடுத்த மாதம் நவம்பர் ஐந்தாம் தேதியிலேருந்து ரெண்டாவது ஷெடியூல் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில மாநாடு விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்த போகிறாரு. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் தொண்டர்கள் ஒன்று திரண்டு வர்றதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க. கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து இன்னைக்கு இந்த படத்தினுடைய பூஜை தொடங்குற அன்னைக்கு காலம்புரை வந்து அதே விழுப்புரத்தில் மாநாட்டு பந்தல்ல வந்து பூமி பூஜையும் இந்த கால்கோள் விழாவும் நடத்தினார். விடிகாலம்புரை நாலரை ஆறு அந்த ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் நடந்த இந்த நிகழ்ச்சியில வந்து விஜய் கலந்துக்கிறதா சொன்னாலும் அவர் போகலை. ஸோ கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மட்டும் போயிருந்தாரு. அதை தவிர ஒரு நாற்பதாயிரம் நிர்வாகிகள் திடுதிப்புன்னு வந்ததுனால விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் போலீஸ்க்கு ரொம்பவே திக்குமுக்காடிட்டாங்க. அவங்கள எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு. அளவுக்கு அதிகமான வாகனங்கள் வந்ததுனால ரொம்பவே திணறிட்டாங்க. ஸோ இந்த சின்ன ஒரு கூட்டத்தையே அவங்கள கட்டுப்படுத்த முடியல. அன்னைக்கு மாநாட்டுக்கு தமிழகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான தொண்டர்கள் வரப்போகிறாங்க. ஏன் தமிழ்நாட்டை தவிர்த்து கேரளாலேருந்து கூட எக்கச்சக்கமாக வர்றதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் கர்நாடகா, ஆந்திரான்னு சொல்லி விஜயோட ஃபேன்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ எல்லா இடத்துலேருந்தும் வாகனங்களில் கிளம்பி வரப்போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதனால் உண்மையிலே அன்னைக்கு வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளை கரண்ட் ஒரு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணல அப்படின்னாலே பெரிய ஒரு இஷ்யூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா மாநாடுங்கிறதுனால, அதுவும் விஜயனுடைய முதல் மாநில மாநாடு, அவர் நடிகராக இருந்து கட்சியில் என்ட்ரி ஆகி ஃபஸ்ட் டைமாக பப்ளிக்கை மீட் பண்ண போகிறாரு. அதில் தான் தன்னுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, கட்சியினுடைய கொடி கொடியை ஏற்கனவே அறிமுகப்படுத்துகிற நிலையில் அந்த கொடியில் எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது, அப்புறம் வந்து கட்சியினுடைய இந்த பிரச்சார பாடல் எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக அன்றைக்கி பேச போகிறாரு. ஸோ வழக்கமாக வந்து அவர் ஸ்டேஜில் வந்து ஒரு சின்ன குட்டி கதை சொல்லுவார், நண்பா நண்பியை பற்றி பேசுவார். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த மாநாட்டில் இருக்குமா, இல்லை வேறு மாதிரி பொலிட்டிக்கல் ஸ்டைலில் இது மாறுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ அதனால ஒரு பக்கம் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தில் பிஸியாக இருக்காரு, ஒரு பக்கம் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸில் பிஸியாக இருக்காரு. ஸோ ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு விஜய். இந்த படத்தோடைய அரசியல் அத்தியாயம் ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் சினிமா இண்டஸ்ட்ரி கேப் விட போறாரு. தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு கட்சி அமைப்பு ரீதியாக நிர்வாகிகளை சந்திச்சு கட்சி எப்படி பலப்படுத்துறது அப்படிங்கிற விஷயத்த கையில் எடுக்க போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வந்து அவரோட மெயின் கோலாக இருக்க போகுது. ஒரு பக்கம் இங்கே உதயநிதி டெப்டி சிஎம்மா ஃபார்ம் ஆகி நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பேஸ் போட்டு நிற்கிறாரு. ஆப்பனண்ட் அப்படின்னு பார்த்தா அதிமுக. அதிமுகவில் எடப்பாடி, பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா அப்படின்னு நாலு பேரா பிரிஞ்சு கிடக்கிறதுனால அங்கே வந்து தலைமையில் வந்து ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு போகிறதுக்கு ஒரு வெற்றிடம் இருக்குது. அடுத்தது பிஜேபியிலேருந்து அண்ணாமலை. ஸோ அண்ணாமலை இப்போதைக்கு லண்டனுக்கு படிக்க போனாலும் அவர் வந்ததுக்கப்புறம் சேஞ்சஸ் இருக்குமா, இல்லை அவர் தான் தொடருவாரா அச அசம்பிளி எலெக்ஷன் வரைக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அவர் ஒரு டஃப் கொடுப்பார். இந்த பக்கம் விஜய் ஒரு டஃப் கொடுக்கறதுனால இப்போ நேரடி மோதல் அப்படின்னு பார்த்தா செலிபிரிட்டியாக இருக்கிற காரணத்தினால உதயநிதி வெர்சஸ் விஜய் அப்படிங்கிற மாதிரி தான் டேக்லைன் வந்து நிற்குது. அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கடும் போட்டி நிலவும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஸோ விஜயகாந்த் லெவ மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் விஜய் மட்டும் ஜெயிக்க போறாரா, இல்லை விஜயோட சேர்த்து பல நிர்வாகிகள் ஜெயிக்க போறாங்களா, கட்சி டெபாசிட் வாங்குமா, அவரோட எப்படி இருக்க போகுது அப்படியெல்லாம் இன்னும் ஒரு ஒரு வருஷத்துல அவரோட நடவடிக்கைகளை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.